அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்வாதி, மலேசியாலேருந்து பேசுறேன். முதல்ல வந்து என்னுடைய வணக்கத்தை குளோபல் புட்டாஸ் மெடிடேஷன் ஸ்கூலுக்கும், அப்புறம் கோபதி மாஸ்டர், ஜஹானா மாஸ்டர் மற்றும் அனைத்து மாஸ்டருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாம்பாட்டி சித்தர். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவனாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை கண்ணார கண்டுகளித்து அவனோடு ஒன்றர கலந்த ஞானியர்களில் தலைச்சிறந்தவர்கள் சித்த புருஷர்கள். இந்த சித்தர்கள் அஷ்டமா சித்துக்களை கைவர பெற்றவர்கள். இவங்க தன்னை அறிந்து தன்னிலே இருப்பவங்க, மெய் உணர்ந்தவங்க. இவங்க சித்தத்தை வென்றவர்கள், மரணத்தை வென்ற சன்மார்க்கிகள். இவங்க வந்து ஒரு உலோகத்தை கூட, அதாவது ஒரு இரும்பை கூட தங்கமாக்கக்கூடிய சக்தி பெற்றவங்க. அதாவது அந்த ரசவாத கலையை கற்றுணர்ந்தவங்க. இவங்க கூடு விட்டு கூடு பாயக்கூடியவர்கள். இவங்க மனு சக்தியை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி அடக்கி ஆளணும்னு தெரிஞ்சவங்க. இவங்க கிட்ட வந்து மூன்று காலத்தையும் நடந்தது, நடக்க போறது, நடந்துகிட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையும் அறிஞ்சவங்க. நினைத்த நேரத்துல நினைத்த வடிவம் எடுக்கக்கூடியவங்க இவங்க. இவங்க வந்து காற்றுல, நீருல, ஆகாயத்துல, நெருப்புல எதுலயுமே நடக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட இந்த சித்தர்கள்ல ஒருத்தர் தான் வந்து பாம்பாட்டி சித்தர். அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். பாம்பாட்டி சித்தர் வந்து திருக்கோகர்ணத்துல கார்த்திகை மாதம் சித்திரை நட்சத்திரத்துல அவரு அவதரிச்சிருக்காரு. அவர் வந்து அவர் வந்து சமாதி அடைஞ்சது வந்து மருதமலையிலையும் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோயில் அந்த இடத்துல வந்து சமாதி அடைஞ்சதா சொல்றாங்க. அதாவது சித்தர்கள் வந்து அவதரிச்சு அவங்க பல ஊர்கள்ல சமாதி அடைவாங்க. அவரோட தொழில் வந்து பாம்பு பிடிக்கிற தொழில். அதனால அவருக்கு பேரு பாம்பாட்டின்னு சொல்லுவாங்க. ஏன் அவரு சின்ன வயசுல இருந்து வந்து அவர் பாம்பு பிடிச்சுதான் தொழில் நடத்தியிருக்காரு. எப்படின்னா, அந்த பாம்புகளை எதுக்கு பிடிக்கிறாருன்னா, அந்த பாம்புகளை பிடிச்சு கொண்டு போயிட்டு வைத்தியர்கள்கிட்ட விற்பாரு. அந்த வைத்தியர்கள் அந்த பாம்பை வச்சு அவங்க மூலிகை, அந்த பாம்புக்கான விஷத்துக்கான மூலிகையை கண்டுபிடிச்சு தேள் கடி, வண்டு கடி, இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு அவங்க மூலிகையை வச்சு அந்த மருந்து தயாரிப்பாங்க. இந்த தொழிலை தான் இந்த பாம்பாட்டி இவர் செஞ்சிருக்காரு. அப்போ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்துல அவருக்கு வந்து ஒரு வைத்தியர் அறிமுகமாகறாரு. அவர் சொல்றாரு, நீ வந்து மருதமலையில ஒரு இடத்துல வந்து மாணிக்கம் வைத்த ஒரு பாம்பு இருக்கு, மாணிக்கக்கல் வைத்த ஒரு பாம்பு இருக்கு, அந்த பாம்பை புடிச்சிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உனக்கு வந்து தக்க சன்மானம் கொடுக்குறேன். அந்த பாம்போட விஷம் வந்து பெரிய பெரிய நோய்களை குணப்படுத்துறதுக்கு உதவும். அது அரிய பெரிய சித்துக்களை செய்யக்கூடிய விஷம் அந்த அந்த விஷயத்துல இருக்கு, அந்த அந்த விஷயத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மாணிக்க கல் வந்து ரொம்ப விலை மதிப்பு உள்ள கல்லு, அதை கண்டுபிடிச்சு நீ எடுத்து வந்தீங்கன்னா உனக்கு நான் தக்க சன்மானம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பாம்பாட்டி கேட்டதுல இருந்து அவருக்கு அந்த பாம்பை எப்படியாவது புடிச்சிடணும்ட்டு அவரு காடு மேடுன்னு எல்லா இடத்துலயும் போய் தேடுறாரு. அந்த பாம்பை, அந்த மாணிக்கக்கல் வச்ச பாம்பை தேடுறாரு. அந்த மாணிக்கக்கல் பாம்பு எப்படி இருக்கும்னாக்கா, அந்த பாம்பு வந்து அதோட வாழ்க்கையில வந்து எந்த ஒரு யாரையுமே கொத்தி இருக்காது, அதோட விஷத்தை வெளியாக்கி இருக்காது. அதனால அந்த பாம்பு காலப்போக்குல அது அப்படி சின்னதாகி அது ஒரு மாணிக்க கல்லா அது வெளியாக்கும். அந்த பாம்பு நடுராத்திரில தான், அதாவது இரவுல மட்டும்தான் தன்னோட சாப்பாடு தேடுறதுக்கு வெளியாகும். அப்ப அதனால இவர் வந்து அந்த பாம்பை தேடிக்கிட்டு ஒவ்வொரு புத்தா உடைச்சி, காட்டுல இருக்கிற புத்துகள்லாம் உடைச்சி தேடுறாரு. ஆனா எங்கேயுமே அந்த பாம்பு கிடைக்கல. இருக்கிற அந்த காட்டுல உள்ள பாம்புகளும் இல்லாத மாதிரி இவர் பார்த்தோன்னே எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருதுங்க. இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் அவரு நடுநிசியில அந்த பாம்பை தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பலத்த சிரிப்பொலி கேக்குது. அதை கேட்டோன்னே இவர் என்ன செய்யறாரு, எங்க திடீர்னு இவ்வளவு இந்த காட்டுல இவ்வளவு பெரிய சத்தம் சிரிப்பொலி கேக்குதுன்னு சொல்லிட்டு பயந்து திரும்பி பார்க்கும்போது அங்க சூரிய பிரகாச ஒளியோட ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. அப்போ அவரை பார்த்தோன்னே இவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் அப்படியே நிக்கிறாரு, பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவரே தன்னை தைரியத்தை வரவழைச்சு கேக்குறாரு, நீங்க யாரு, இங்க வந்து ஏன் இந்த நேரத்துல இப்படி ஒரு சத்தமான சிரிப்பு, எனக்கு நான் பயந்து போயிட்டேன் அப்படின்னு கேட்கும்போது வந்தவர் சொல்றாரு, நான் வந்து சட்டை முனிநாதரு, நான் வந்து எதுக்கு வந்த, நான் இங்கதான் இருக்கேன், நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அதுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து பாம்பாட்டி, பாம்புகளை புடிச்சு அதுங்களோட விஷத்தை எடுத்து மருந்து தயாரிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மருந்து தயாரிக்கிறதுக்கு வைத்தியர்களுக்கும் நானே சொந்தமா மருந்து தயாரிச்சு பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு நாங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அப்போ நான் அதுக்காக எனக்கு வந்து இப்போ ஒரு மாணிக்கக்கல் வச்ச நாகம் அங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அந்த பாம்பை புடிச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதனால அந்த பாம்பை தேடிதான் நான் அங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே அந்த சட்டை முனிநாதர் வந்து இன்னும் அதிகமா சிரிக்கிறாரு. சொல்றாரு, மூடனே, நீ உனக்குள்ள இருக்கிற நவரத்தன பாம்பை விட்டுட்டு ஒரு மாணிக்கக்கல் வச்சிருக்கிற பாம்பை போய் இவ்வளவு தூரம் தேடி அலைஞ்சிருக்கியே, உன் காலத்தை நீ வீணான டைம் வீணா கடத்திருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே அவரு ஒண்ணுமே தெரியாம புரியாம திகைச்சு போய் கேக்குறாரு, நீங்க என்ன சுவாமி சொல்றீங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு. இது வரைக்கும் என்கிட்ட பேசின வைத்தியர்கள் யாருமே எனக்குள்ள ஒரு பாம்பு இருக்குன்னு சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது சட்டை முனிநாதர் சொல்றாரு, உனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொரு மனிதர்கிட்டயும் அந்த பாம்பு இருக்கு. அந்த பாம்பு பேரு குண்டலினி. அது கண்ணுக்கு தெரியாம ஒவ்வொரு மனிதர் உடம்புலையும் மூலாதாரத்துல படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பாம்பு படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நாம எல்லாம் அறியாமைன்ற மாயையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நமக்கு வர நோய்க்கு, பல பிரச்சனைகளுக்கு, துன்பத்துக்கு இதுக்கெல்லாம் காரணம் அந்த குண்டலின்ற பாம்பு உறங்கிக்கிட்டு இருக்கிறதுனாலதான். எவன் ஒருவன் அந்த பாம்பை மேலெழுப்பி மேலெழுப்பி அதை ஆட்டி வச்சு தனக்குள்ள வசப்படுத்தி வைக்கிறானோ அவன் எல்லாத்தையும் அறிந்தவன் ஆவான். அவன் எல்லா இன்பங்களையும் ஆனந்த பரவசத்தை அடையக்கூடிய எல்லாத்தையும் இறை சக்தியை எல்லாத்தையும் உணர்ந்தவனா தன்னை அறிந்து இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த சட்டை முனிநாதர் அவருக்கு சொல்றாரு. இதை கேட்டோன்னே அந்த பாம்பாட்டி அந்த கணமே அவர் காலில் விழுந்து, எனக்கு இதை சொல்லி கொடுங்க, நான் இதை தெரிஞ்சுக்கணும், எனக்குள்ள இருக்கிற அந்த பாம்பை நான் மேல எழுப்பணும், எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே சட்டை முனிநாதரும் சொல்லி தராரு. அது எப்படின்னா, உனக்குள்ள இருக்கிற அந்த சுவாசத்தை நீ கவனிச்சுக்கிட்டே இரு. உன்னுடைய சுவாசம் ஒடுங்கும் போது உன்னுடைய மனம் ஒடுங்கும். உன்னுடைய மனம் ஒடுங்கும் போது தானாவே அந்த குண்டலினின்ற அந்த பாம்பு மேலே எழுந்துரும். எழும்போது அதை நீ கரெக்டா நீ வசப்படுத்தினா நீதான் இந்த உலகத்துல எல்லா விஷயம் அஷ்டமா சித்துக்களையும் கைவரல் தருவ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் வழங்கிட்டு கிளம்பிடுறாரு. அன்னையிலிருந்து பாம்பாட்டி சித்தர் அந்த இடத்துல உட்கார்ந்து பல நெடுங்காலமா தவம் செஞ்சு அந்த குண்டலினியை தட்டி எழுப்பி அவரு அதுல சித்தி பெற்றுறாரு. சித்தி பெற்றதுக்கு அப்புறம் அவரு நாடு நகரம்னு சொல்லிட்டு எல்லா ஊர்களுக்கும் போயிட்டு அவர் சொல்லி கொடுக்குறாரு. இந்த குண்டலினி சக்தி பத்தி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஆகாய பயணமா அவர் போய்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து ஒரு பெண் அழுகுற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டு அவர் கீழே போய் பார்த்தா ஒரு அரசி வந்து ஒரு அரசன் இறந்து போய் கிடக்குறாரு. அவர் பக்கத்துல வந்து அந்த அரசி நின்னு அவரும் அவரோட மக்களும் உட்காந்து நின்னு அழுந்துகிட்டு இருக்காங்க. அப்ப என்னன்னு போய் அவர் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த அரசன் இறந்துட்டாரு அப்படின்ட்டு. அவர் என்ன செய்வார், போகும்போதே ஒரு கையில ஒரு செத்த பாம்பை எடுத்து போயிட்டு கொண்டு போய் அந்த பாம்பு அந்த அரசன் கிட்ட போடுறாரு. போட்டோன்னா அங்க இருந்த மக்கள் எல்லாம் அலறி அடிச்சு ஓடிடுறாங்க. ஆனா அரசி மட்டும் அங்கிருந்து போகல, அவங்க அந்த துக்கத்திலே இருக்காங்க. அப்போ அவர் என்ன செய்யறாரு, அந்த பாம்பை போட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல அங்க உள்ளவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த பாம்பை அடிக்கிறாங்க. அந்த செத்து போன பாம்புன்னு தெரியாம அந்த பாம்பை எல்லாரும் அடிக்கிறாங்க. அப்ப இவர் என்ன செய்யறாரு, தன்னை உடலை பத்திரப்படுத்திட்டு இவரோட கூடு விட்டு கூடு பாய்வார்ல, இவர் என்ன செய்யறாரு, இவரோட உயிரை வந்து அந்த அரசன் உடம்புக்குள்ள உட்புகுத்துறாரு. அப்ப அரசன் வந்து உயிர் பெற்று எந்திரிச்சோன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. சந்தோஷமா ஆனோடனே இந்த அரசன் இறந்ததுக்கு காரணம் இந்த பாம்பு தான் சொல்லிட்டு இந்த பாம்பை எப்படி கொல்லணும் எரிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த பாம்பை திரும்ப அடிக்க போறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அரசர், அதாவது பாம்பாட்டி சித்தர் தான் அரசருக்குள்ள இருக்காரு. அவர் சொல்றாரு, எதுக்கு அந்த செத்து போன பாம்பை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஜீவகாருண்யம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மக்கள் சொல்றாங்க, இல்ல அரசரே, இந்த பாம்பு வந்து செத்து போச்சு, ஆனா இருந்தாலும் திடீர்னு உயிர் பெற்று வரலாம், இந்த பாம்பு அடிச்சு எரிக்கிற கொன்னு எரிக்கிற வரைக்கும் இந்த பாம்பை நம்ம விடக்கூடாது, அதனாலதான் நாங்க அடிக்கிறோம்னு சொன்னோன்னே, அப்போ ஏன் என்ன நீங்க அடிக்கல, நான் பிணமா இருக்கும் போது என்னையும் அடிச்சிருக்கலாம்ல, என்னையும் விட்டீங்க, என்னையும் எரிச்சிருக்கலாமே, நான் என் உயிர் பெற்று வந்திருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அப்படியே நின்னு பாக்குறாங்க. அப்பதான் அவர் வந்து அவர் பேச்சுல வந்து அரசிக்கு ஒரு சந்தேகம் வருது, இவரு நம்மளோட கணவர் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அந்த அரசர் வந்து கொடுங்கோல் ஆட்சி, அதாவது நல்ல ஆட்சி செய்யல, மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து எந்த நேரமும் மதுவும் மங்கையருமா இருந்த அவரு இப்படி தத்துவார்த்தமா பேசுறாரு. அப்ப அந்த அரசிக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, வந்தது ஏதோ உயிர் பெற்று வந்தது இவரோட கணவர் இல்ல, இது ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அவர் வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. நாடு நகர் வீடு மாடு நட்பொருள் எல்லாம் நடுவன் வரும் பொழுது அவை நாடி வருமோ, கூடு போன பின் அவற்றால் கொள் பயன் என்னோ, கூத்தன் பதம் குறித்து நின்று ஆடாய் பாம்பே, யானை சேனை தேர் பரிகள் யாவும் அணியங் யமன் வரும்போது துணையாமோ அறிவாய் அப்படின்னு சொல்றாரு. எதுவுமே நம்ம கூட வரப்போறது இல்ல, இந்த உடலும் கடைசியா வரப்போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வழியா அவர் மக்களுக்கும் அந்த அரசிக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அரசிக்கு சந்தேகம் வந்துருச்சு, இது கன்ஃபார்மா இது வந்து அரசர் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போய் கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாரு, ஆமா நான் வந்து பாம்பாட்டி சித்தன், நான் ஆகாய மார்க்கமா போய்கிட்டு இருக்கும்போது இங்க அழும் குரல் கேட்டு நான் வந்தேன், நீங்க எல்லாம் வந்து இந்த மாயையிலேருந்து வெளியாகணும், உங்களுக்கு உதவி செய்யதான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு அந்த ராணிக்கு வந்து அந்த அரசிக்கு வந்து சொல்றாரு, எப்படி நல்லாட்சி செய்யணும், எப்படி ஒரு மனசை உணரணும், அந்த குண்டலினி சக்தி எப்படி உணரணும்ட்டு அந்த அரசி கேட்கும் போது அவரு விளக்கி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மனது என்னும் குதிரையை அறிவு என்னும் கடிவாளம் கொண்டு அடக்கிவிடு அப்படின்னு சொல்லிட்டு, இறப்பு பிறப்பு ஆன்மாவின் முடிவல்ல, உடல் தோன்றி தோன்றி அழியும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லி ஆன்ம சொரூபத்தை பத்தியும் ஆன்மாவை பத்தியும் உடம்பை பத்தியும் அவரு அந்த ராணிக்கு விளக்கி சொல்லி, அதுல இருந்து எப்படி அவங்க வரணும்னு சொல்லிட்டு அந்த குண்டலினி பத்தியும் அவங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த அரசி வந்து அதுக்கப்புறம் அந்த நாட்டை நல்லாட்சி பண்ணி காலப்போக்குல அவங்க ஒரு காலத்துல முக்தி அடைஞ்சிடுறாங்க. இந்த மாதிரி இந்த பாம்பாட்டி சித்தர் ஒவ்வொரு பாடல்லையும் கடைசியா அவர் பாடும்போது ஆடு பாம்பே ஆடு பாம்பேன்னு பாடுவாரு. அந்த ஆடு பாம்பேன்னு சொல்றது வந்து அவர் சொல்றது வந்து வெளி உலக பாம்பு இல்ல, நமக்குள்ள இருக்கும் அந்த குண்டலினின்ற அந்த பாம்பை பத்தி தான் சொல்றாரு. நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் அந்த பாம்பை நம்ம உசுப்பி விட்டு கரெக்டான இதுல கொண்டு வந்துட்டோமா, ஒருவன் ஆட்டி வைக்க தெரிந்து கொண்டால், அதாவது குண்டலினி ஆட்டி வைக்க தெரிஞ்சிட்டா பசிக்கு அஞ்ச வேண்டாம், விதிக்கும் அஞ்ச வேண்டாம், மாயை எனும் எதுக்குமே அவன் அஞ்ச வேண்டாம், மாயைக்குள்ள அகப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நிறைய பேரு வயிற்று பசி போனா அது போதும், அந்த ஆன்ம பசி பத்தி யாருமே யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவரோட பாட்டுல அதையும் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாம்பாட்டி சித்தர் மட்டும் இல்ல, நிறைய சித்தர்கள் வந்து நமக்கு சொல்லியது என்னன்னா, நம்மளுடைய உள்ளுக்கு இருக்கிற அந்த ஆன்ம சொரூபத்தை பத்தி தான் நிறைய பேசியிருக்காங்க, தியானத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, தவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்னா, நம்ம எல்லாம் இல்ல, முக்காவாசி பேரு என்ன பண்றாங்கன்னா, அந்த அவங்க செஞ்ச அவங்க இருக்கிற ஜீவ சமாதியை வந்து அங்க பூஜைகள் செஞ்சு 3 காலமும் பூஜைகள் செஞ்சு அங்க தவம் செய்ய வரவங்களை கூட தவம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கூட அந்த மாதிரி இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, சித்தர்கள் சொன்ன அந்த வழியை கடைபிடிப்போம். சித்தர்களை வச்சு நம்ம பூஜை புனஸ்காரம் செய்யாம அவர்கள் சொல்லி அந்த வழிகாட்டுதல் படி போனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்து thank you.